முதலமைச்சரை பார்த்து அனுதாபம் தெரிவித்து போட்டா எடுத்து ஒரு கவினை மட்டும் காப்பாத்தினா இந்த சமூகம் காப்பாற்றப்படுமா? எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றம் ஒரு தீர்மானம் போட சொல்லுங்க. தெம்பு இருக்கா? திராணி இருக்கா? சாதி வெறியர்களிடம் கவினை காப்பாற்றாத அரசு இப்போ கவினுடைய அப்பாவை காப்பாற்ற வேண்டிய தேவை.
வந்திருக்காரு, வந்து முதலமைச்சரை பார்த்திருக்காரு, அருகே திருமா இருக்காங்க, கூட்டு போய் காமிச்சிருக்காங்க.
இல்ல பார்த்துருக்கு இல்ல, அதெல்லாம் அரசியல், மலிவான அரசியல், மலிவான அரசியல்.
இதுவும் அரசியல்,
காகித சட்டமே தவிர அந்த சட்டம் சமூகத்தை காப்பாற்றும். மாடுவேல் சேகரனையே காப்பாற்ற முடியாத சட்டம் கவினையை காப்பாற்றும்?
எஸ்சி பட்டியல் என்பது சமூக அழுக்கா பார்க்கணும்.
அழுக்குல்ல சாக்கடை. இந்த எஸ்சிங்கிற பட்டியலை உடைத்து எடுக்கணும், உருத்தெரியாம ஆக்கணும். யார்கிட்ட வலிமை இருக்கு? அரசிடம். இதை எதிர்ப்பவர்கள் அந்த மக்களுடைய துரோகிகள், அவ்வளவுதான். Tirunelveli யில ஒரு தேவேந்திர குல வேளாளரை திமுக அதிமுக ரெண்டு பேர் மாவட்ட செயலா போடுறதுக்கு தெம்பு திராணிய முதுகெலும்பு இருக்கா? பெரியாரை காலி பண்ணதே அண்ணாதுரை தான், கருணாநிதி தான். இரண்டு பேரும் தான் பெரியாரை காலி செய்த மிகப்பெரிய திராவிட இயக்கத்தினுடைய துரோகின்னு சொல்லலாம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா, கவினுடைய அப்பா தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருப்பதாக சொல்லி இன்றைக்கு முதலமைச்சரை சந்தித்திருக்கிறார்.
வணக்கம்.
என்ன ஆபத்து இருக்கு அவருக்கு? என்ன வாய்ப்பு இருக்கு?
இல்லை, அவருக்கு ஒன்றும் பெரிய ஆபத்து இல்லை.
பாதுகாப்பு வேணும்னு போயிருக்காங்க, முதலமைச்சர் சந்திச்சிருக்காங்க.
இல்லை, போயிருக்காரு. ஆபத்து பாதுகாப்பு எல்லாம் கவினோடு முடிந்து விட்டது.
முடிஞ்சிடுச்சு.
ஆமாம், இந்த பாதுகாப்பு, இந்த அரசு, இந்த அச்சுறுத்தல் எல்லாமே கவினை காப்பாற்றியிருக்கணும், கவினை காப்பாற்றியிருக்கணும்.
காப்பாத்து
சாதி வெறியர்களிடம் கவினை காப்பாற்றாத அரசு இப்போ கவினுடைய அப்பாவை காப்பாற்ற வேண்டிய தேவை.
வந்திருக்காரு, வந்து முதலமைச்சரை பார்த்திருக்காரு, அருகே திருமாவளவன் இருக்காங்க, அருகே திருமா இருக்காங்க, கூட்டு போய் காமிச்சிருக்காங்க.
இல்லை, பார்த்துருக்காரு. அது இல்லைங்க, இல்லை, அதெல்லாம் அரசியல், மலிவான அரசியல், மலிவான அரசியல்.
இதுவும் அரசியலா?
நீங்க உண்மையாகவே கவினுடைய குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, கவினுடைய சமூகத்துக்கே பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய தேவை இந்த அரசுக்கு. கவினுக்கு மட்டும் இல்லை, கவினுடைய குடும்பத்துக்கு மட்டும் இல்லை,
குடும்பத்துக்கு இல்லாம சமூகத்துக்கு.
அத்தனை பேருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த அரசுக்கு இருக்கு, குறிப்பா அந்த முதலமைச்சருக்கு இருக்கு. ஆனால் தனிப்பட்ட கவினோ கவினுடைய தந்தைக்கு பாதுகாப்பு கொடுப்பதினால் பல கவின்கள் அச்சுறுத்தலோடு வாழ்ந்துட்டு இருக்கான்.
பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்திற்கு பக்கம் முதலமைச்சர் நிற்கிறான்னு புரிஞ்சுக்கலாம் இல்லையா?
இல்லை, அதை இதை அப்படி எடுத்துக்க முடியாது. நீங்க இப்போ ஒரு கவின், கவினுடைய அப்பா, இதோ சகோதரர், இதோட முடிந்து போற விஷயம் இல்லை.
அவர் சகோதரர் இருக்கார்.
இது முதுகுளத்தூர் கலவரத்திலிருந்து நம்ம பார்க்கணும்.
ஓ,
எங்க முதுகுளத்தூர் கலவரத்திலிருந்து இதை நம்ம பார்க்கணும். இமானுவேல் சேகருடைய கொலையிலிருந்து இதை பார்க்கணும். நீங்க மாவோ தான் சொல்லுவார், மாசேதுங், பசிக்கிறவனுக்கு மீனை கொடுக்காதடா, பசிய மீன் பிடிக்க கற்றுக் கொடுறாங்க. பசிக்கும் போது ஒரு மீனை கொடுத்து சாப்பிட்டு அங்கேயே படுத்துக்குவான். பசிக்கிற போதெல்லாம் யார் மீன் கொடுப்பான்? அப்போ மீன் பிடிக்க கற்றுக் கொடு சொல்லுவார். இது தமிழ்நாட்டினுடைய தென் மாவட்டங்கள்ல தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சமூகம் தொடர்ந்து பாதிக்கப்படுது.
யாரால? யாரால?
ஆதிக்க சாதியால், ஆதிக்க சாதி வெறியால்.
சாதிக்கால, சாதியால. அரசு என்ன பண்ண வேண்டி இருக்குதுல?
அரசு என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நிரந்தர தீர்வு செய்யணும்.
நிரந்தர தீர்வுனா அது
யா, அருமை அருமை, நல்ல ஆழமா சிந்திக்கிறீங்க. அது இப்படித்தான் எனக்கு ஒரு கேள்வி கேட்கக்கூடிய ஆள் வேணும். என்ன ஆழமா சிந்திக்க வேண்டியிருக்குன்னா, இவர்கள் எஸ்சி பட்டியலோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி,
சரியா? இந்த எஸ்சி பட்டியலிருந்து இவர்களை விடுதலை செய்யணும். எஸ்சி பட்டியலிருந்து இவர்களை அந்த சமூக அழுக்க சோப் போட்டு கழுவணும், பெனாயில் போட்டு கழுவணும்.
எஸ்சி பட்டியல் என்பது சமூக அழுக்கா பார்க்கணுமா?
ஆமா ஆமா, அழுக்கு இல்லை, சாக்கடை.
அழுக்கு தானா அது? பட்டியல் தான் சாக்கடை.
ஆமா ஆமா, எல்லாம் தான் சேர்ந்து தான் சொல்றேன்.
அப்ப ஜாதி சாக்கடை கிடையாதா?
சாதி அடையாளம் தானே எஸ்சிங்கிறது. நீங்க இப்ப அங்க சுர்ஜித்தினுடைய சகோதரிய ஒரு முதலியார் விரும்பி இருந்தா கொலை நடந்திருக்கு.
ஏன்னா அது மேலடுக்கு
ஒரு பிள்ளைமார் இப்படி மேலடுக்கு அந்த
சமூகம், தன்னை விட மேலாக இருக்கிற சமூகம்.
சமூகம். இது யாரு இதை படைத்தது? யார் இந்த அந்த அடுக்குகளை படைத்தது யாருன்னு கேக்குறேன்.
அது இந்த மத நம்பிக்கையிலே இருக்கு சார். இந்து மத நம்பிக்கையிலே அது இருக்கு.
இல்ல, மத நம்பிக்கை மனிதனை காப்பாற்றுவதற்கா, மனிதனை கொல்லுவதற்கா?
மனிதனை காப்பாற்றணும்.
அப்ப எதுக்கு இது இந்த மத நம்பிக்கை தேவையா? இவன் உழைக்கிறவன் என்ன பேரு? எஸ்சி,
சூத்திரன்றாங்க.
சண்டாள, சூத்திர சண்டாள. அப்போ உழைத்து கொண்டே இருப்பவனுக்கு என்ன பேரு? எஸ்சி. எஸ்சி ஒரு தீண்டத்தக, அன்டச்சபிள். ஆனால் உழைக்காதவன், நீங்க சுர்ஜித்துடைய சகோதரி விரும்பி இருந்தால் இந்த அருவாளுக்கு வேலையே இல்லை சுர்ஜித்துக்கு. அப்போ இந்த பட்டியல் எஸ்சிங்கிற பட்டியலை உடைத்து எடுக்கணும், உருத்தெரியாம ஆக்கணும். அது யாருக்கு, யார்கிட்ட வலிமை இருக்கு? அரசிடம். அரசு தான். நீங்க 234 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கான் சட்டசபையில.
இந்த சமூகத்துக்கு வடக்க யார் இருக்கா? ஆதிகுடி பறையர். அவர்களுக்கு என்ன பேரு? அதே தலித்து தான். தெற்க தேவேந்திர குல வேளாளர், அவருக்கு எஸ்சி. இந்த இரண்டு பேரையும் இந்த பட்டியலிருந்து நீங்க எடுத்துட்டீங்கன்னா அந்த மக்களை இந்த எஸ்சி பட்டியலில் கிடைக்கிற ரிசர்வேஷனுக்காக அவன் உயிரோடு இல்லை.
அப்படியா சார்?
ஆமாம், இல்லை அதை இல்லை இல்லை இப்போ ரிசர்வேஷனுக்கு வேலையே இல்லை.
போராடி பெற்ற உரிமை இல்லையா சார் ரிசர்வேஷன்ன்றது? எப்படி சார் சொல்றீங்க
ஏன்னா தனியார்லேயும் ரிசர்வேஷனை பயன்படுத்துறது இல்லை, அரசு வேலையிலையும் ரிசர்வேஷன் பயன்படுத்துறது இல்லை. அரசுக்கு வேலைக்கு ஆளை இருங்க, இல்லை இல்லை அரசுக்கு வேலைக்கு ஆளே எடுக்கிறது இல்லைங்க.
சார்? நான் புரிய
நீங்க 1/3 இடம் காலியாக இருக்கு.
சார், அரசு வேலையில அரசு வேலைக்கு ஆள் எடுக்கிறது இல்ல அப்படின்றது தவறு. அப்ப நம்ம புரிஞ்சுக்கலாம். தனியார்லையும் இடஒதுக்கீடு வேண்டும் என்பது நியாயமான கோரிக்கை. ஆனா கொடுக்க தயார் இல்ல.
அது
அதுதான் கோரிக்கையா இருக்கணுமே தவிர எப்படி சார் அவங்களை வெளியே கொண்டு வர்றது கோரிக்கையா இருக்க முடியும்? அது தவறு இல்லையா சார்? அது
இல்லை, நீங்க இந்த எஸ்சி பட்டியலில் சாக வரைக்கும் வைத்திருப்பதுதான் பெரிய தவறு. எஸ்சி பட்டியலில் நீங்க ஒரு வசதி படைத்தவன் இருக்கான்ல, அவன் அந்த சமூகத்து ஆளு, அவனை என்ன தெரியுமா சொல்றான்? எவ்வளோ வசதியாக இருந்தாலும் அவன் வீட்டில் போய் மேட்டுக்குடி பொண்ணு எடுப்பானா?
எடுக்க மாட்டாங்க, தண்ணி குடிக்க மாட்டாங்க.
என்ன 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 காரணம்? என்ன என்ன அந்த எஸ்சி தான் காரணம்.
ஜாதிதான் பிரச்சனை சார்.
அதை எடுத்துட்டீங்கன்னா, அதை அந்த எஸ்சி பட்டியலிருந்து அவர்களை வெளியேற்றிட்டீங்கன்னா பொருளாதார ரீதியா அந்த மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, சோறு வேண்டாயா எனக்கு, சுய மரியாதை வேணும்னு கேட்குறாங்க. நியாயம் தானே அது? சோறு எனக்கு வேண்டாம், என்ன வேணும்?
சுயமரியாதை
நீங்க மாவோதான், மறுபடியும் மாவோதான் சொல்லுவார், பிறக்கிற குழந்தை வயிறோட பிறக்கலடா,
ரெண்டு கையோட, ரெண்டு கையோட இருக்கணும்.
கையோட. அப்பா அந்த மக்களுக்கு இழிவு வேண்டாயா. நீ இழிவு, நீங்க அம்பேத்கர் யோசிச்சார், பெரியார் யோசிச்சார், ஆனைமுத்து யோசிச்சார், அது காலம் கடந்துருச்சு. இப்போ ஐபி, ரா, சிபிஐ, மத்திய அரசு பணி எதுலையுமே ரிசர்வேஷனே இல்லை. எதுல ரிசர்வேஷனே இல்லை. நான் சொல்லுகிறேன்,
50% இருக்குன்றாங்க சார். இன்னும் 50% இருக்கு
இல்லை எல்லாம் ஏமாத்து சார். அப்படியே இருந்தாலும் வேண்டாம் எனக்கு. யார் சொல்றான்? அந்த சமூகம் சொல்லுது.
சொல்றாங்களா சார்?
கண்டிப்பா நீங்க சர்வே எடுங்க.
உச்சனி
இல்ல நானா நீங்களா இருந்தாலும் என்ன சோறு வேணுமா சுயமரியாதை வேணுமா என்ன கேட்பீங்க?
சுயமரியாதை தான் சார்.
அதுதான் அந்த மக்கள் பட்டியல் வெளியேற்றத்தை தேவேந்திர குல வேளாளர் மக்களும் இந்த பக்கம் தலித் சமூகமும் யாராவது கொடுப்பாங்களா, எங்க இந்த இன இழிவை யாராவது துடைப்பாங்களான்னு தேடி அலையிறாங்க சார். அப்போ இந்த அதிகாரம் யாருட்டு இருக்கு? இதே நிலைமை யாருட்டு இருந்துன்னா வரலாறு புரட்டி பார்த்தீங்கன்னா சண்டாளர், சண்டாளர்னு கூட சொல்ல முடியாது, அதுக்கு கீழே பஞ்சமர். யாருக்கு பேரு? சாணார்களுக்கு பேர்.
பார்க்கவே கூடாது, பார்த்தாலே திட்டு,
நீங்க பெண்கள் என்ன போடக்கூடாது, இப்படி இப்படி ஒரு இழிவை இந்த இந்து மதம் கொடுத்தது.
மார்புக்கு துணி அணியக்கூடாது,
என்ன கொடுத்தது? நீங்க ஊருக்குள்ளேயே குடியிருக்க வேண்டாம்னு சொன்னா யார?
ஹிந்து மதம்
சாணார்களை பார்க்கவே கூடாது.
சாணார் பார்க்கவே கூடாதுல்ல,
அவனுக்கு அதற்கு முதல்ல அந்த மக்களுக்கு என்ன பட்டம்? பாண்டிச்சேரியில கிராம மணியார், கிராமத்தை மணிகாரம் செய்தவர். மணியக்காரர்னா என்ன? ஆளுமை செய்தவர், அவருக்கு பட்டம் இருக்கு. இந்த பக்கம் நாட்டார், சான்றோர். இவர்கள் எல்லாம் 1000 வருடங்களுக்கு முன்பு இந்து மதத்தை எதிர்த்தார்கள், பார்ப்பனியத்தை எதிர்த்தார்கள். எதிர்த்து சண்டை பிடிச்ச காரணத்தினால அந்த அரசர்களோடு சேர்ந்து கொண்டு பார்ப்பனியம் என்ன பண்ணுச்சு? ஊரை விட்டே வேலைக்கு வச்சிருச்சு. நீங்க காலனி ஆக்கப்பட்டது, சேரியாக்க ஆக்கப்பட்டது.
சேரியா மாத்தப்பட்டாங்க.
இதெல்லாம் இன இழிவு. அப்போ 1935 பட்டி வீரம்பட்டி சவுந்தரபாண்டியன் நாடார், நீதி கட்சி தலைவர், என்ன பண்ணாரு?
ம் ம் ம்
போனாரு ஆங்கிலேயங்கிட்ட, யோ எங்களுக்கு இந்த இழிவான சாதி அடையாளம் வேண்டாம், எடுத்துடியாங்களே, நாங்கெல்லாம் நாட்டார்கள், கிராமணிகள், நாங்கெல்லாம் ஒரு காலத்துல இந்து மதம் உருவாவதற்கு முன்பு நாங்கள் தான் அந்த நாட்டையே ஆண்டோம்.
ம்
இந்த டேட்டாஸ் எல்லாம் கொடுத்த பிறகு வேண்டாம் எங்களை ஆளை விடு, இந்து மதம்லாம் வெளியேறோங்கிறான். பால பிரஜாபதி அடிகள் என்ன சொல்லிட்டு இருக்காரு? இந்து மதம் வேண்டாயா, குப்பையா அது, நான் வெளியேறாங்கிறார். யாரு? பால பிரஜாதிபதி அடிகள். வைகுண்ட சாமி கடவுளை கிடையாதுடா, நீ கண்ணாடி பார், நீ தாண்டா சாமி சொல்றாருல.
வள்ளலார் உட்பட முற்போக்கு வந்துடுச்சு.
அதே போல சுத்தூர் மடாதிபதிகள் எங்க கர்நாடகால இந்து மதத்தில் நானும் வெளியேறேங்கிறாங்க. இப்படி அப்போ அதெல்லாம் விடுங்க. இந்த கவினுடைய கொலைக்கு பின்னாடி கொடூரமான சாதி இருக்கு. சாதி அடையாளம் தான் பல கெவினை நம்ம இழந்துட்டோம். இன்னும் பல கெவினை இழக்க போறோம். முதலமைச்சரை பார்த்து அனுதாபம் தெரிவித்து போட்டா எடுத்து ஒரு கெவினை மட்டும் காப்பாத்தினா இந்த சமூகம் காப்பாற்றப்படுமா? 234 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றம் ஒரு தீர்மானம் போட சொல்லுங்க. தெம்பு இருக்கா, திராணி இருக்கா? போட்டால் 50 ஆண்டு காலத்துல சாணார்கள் நாடார்கள் ஆகி, நாடார்கள் அண்ணாச்சியாகி சிவநாடாரா மாறிட்டாங்க. எத்தனை வருஷத்துல? 1935, இப்போ 2020, 90 வருடங்கள்ல பெரிய சமூக மாற்றம் நடந்துருச்சு. நடந்துச்சா இல்லையா? அப்போ இதே ஒரு தொலைநோக்கு பார்வையில் அந்த சமூகத்தை எஸ்சி பட்டியலிருந்து எடுத்துட்டு அவர்களுக்கு சுயமரியாதையோடு வாழ்வதற்கு அவர்களே அவர்களுடைய தலைவிதியை தீர்மானித்துக் கொள்ள முடியும். இன்னைக்கு பழனி கோயில்ல முதல் பரிவட்டம் யாரு கட்டுறாங்க? தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு. அப்ப அவன் எப்படியா எஸ்சி ஆயிருப்பான்? தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோயில்களிலுமே இந்திரன் விழா யார் கொண்டாடினது? இந்திரன் விழா யாருங்க கொண்டாடினது? வரலாற்று புத்தகத்தை திருப்பி பாருங்க. எல்லா கோயில்கள்லையுமே முதல் மரியாதை. 5000 ஏக்கரா நிலம் எங்க தஞ்சாவூர் பூரா யாருது? தேவேந்திர குல வேளாளர்களுடைய பள்ளம் வைத்திருப்பார் பள்ளன்.
பல்லன்.
நில உடைமையாளர் அத்தனை பேரும் நில உடைமையாளர், பெரிய பெரிய ஜமீன்தார், பண்ணையார். தாளை மு கருணாநிதினு ஒரு எம்பி இருந்தார். இப்போ திமுக கருணாநிதி அரசியலுக்கு வரும்போது, யோ நீயும் கருணாநிதி நானும் கருணாநிதி, உன் பேரை மாத்திக்கன்னார். 5000 ஏக்கராவுக்கு சொந்தக்காரர். எங்க தஞ்சாவூர் மாவட்டத்தில் 5000 ஏக்கராவுக்கு சொந்தக்காரர். அப்போ இவன் இந்த மக்களை எப்படி ஈஸியா இவங்க கருத முடியும்? 234 சட்டமன்ற உறுப்பினர்களையே யாராவது மறுப்பாங்களா இந்த கோரிக்கையை? ஐயோ, அந்த சமூகத்தை விடுதலை பண்ணணும்யா.
இல்ல, திருமா அவர்கள் இதை மறுப்பார் இல்லையா? கண்டிப்பா அப்படி கூடாதுன்னு தானே சொல்லுவாரு.
இல்லைங்க, இல்லை எனக்கு அதெல்லாம் எனக்கு ஒவ்வொருத்தர் இல்லைங்க, இல்லை இல்லை ஏன் இல்லை இல்லை, அதாவது எனக்கு ஒவ்வொருத்தராக நான் சொல்லிட்டு இருக்க விரும்பல.
நீ யாராவது ஒருத்தர் கேட்டீங்க, திருமா அவர்கள் எடுத்துக்காட்டுக்கு சொன்ன
இதை எதிர்ப்பவர்கள் அந்த மக்களுடைய துரோகிகள், அவ்வளவுதான். அது ஒரே வார்த்தை முடிஞ்சுது.
திருமா அவர்களுக்கும் இது பொருந்துமா?
இல்லை, அது யாரு நான் சொல்ல விரும்பல சார். இந்த பட்டியல் வெளியேற்றத்தை எஸ்சி பட்டியலிருந்து வெளியேறுகிற தேவேந்திர குல வேளாளர்களையும் இந்த பக்கம் தலித் சமூகத்தையும் எஸ்சி பட்டியலிருந்து அவர்கள் விடுதலை பெற விரும்புகிறார்கள். அதை எதிர்க்கக்கூடிய யாருமே நீங்க துரோகிகள்.
துரோகிகள் என்று. இதை தாண்டி ஆணவ படுகொலைக்குன்னு ஒரு சிறப்பு தனி சட்டம் வரணும்னு திருமா அவர்கள் வைக்கிற கோரிக்கை இருக்கு இல்லையா? இதை செய்ய தயங்குகிறதா திமுக அரசு?
இல்லைங்க, சட்டமெல்லாம் முதல்ல இருக்குங்க. 500 சட்டம் இருக்கு. எவ்வளவு? 500 சட்டம் இருக்கு.
500 சட்டம் இருக்கு இவர்களை பாதுகாக்க.
ஆமா ஆமா, பிசிஆர் ஆக்ட் இருக்கா இல்லையா?
ஆனா சிறப்பு சட்டம் வேணும்ன்றாங்களே
அது ஒரு சட்டத்துல சிறப்பே கிடையாது. சட்டத்துல சிறப்பே கிடையாது. நீங்க இந்த
சார். ஆணவ படுகொலைக்குன்னு தனி சட்டம் வேணும்னு சொல்றதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லைங்க, அது காகித சட்டமே தவிர அந்த சட்டம் சமூகத்தை காப்பாற்று. அந்த சட்டம் அது நீங்க பிசிஆர் ஆக்ட் இருக்கு, எஸ்சி எஸ்டி ஆக்ட் இருக்கு, இப்படி ஒரு பல சட்டங்கள் இது இருக்கு. அப்பவும் கவினை காப்பாற்ற முடியலையே, சங்கரை காப்பாற்ற முடியலையே, கோகுல்ராஜை காப்பாற்ற முடியலையே,
காப்பாற்ற முடியும்.
பல பேர் அடையாளமே தெரியாது, பல பேர் கொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறான், காப்பாற்ற முடியல. சட்டம் இல்லாமையே போயிடுது. நீதிபதி இல்லையா, காவல்துறை இல்லையா, துப்பாக்கி இல்லையா, என்கவுண்டர் இல்லையா, எல்லாம் இருக்கா இல்லையா? இதை ஏமாற்றுவது தான் உபயோகப்படுமே தவிர
திருமா அவர்கள் சொல்லக்கூடிய ஆணவ படுகொலை தடுப்பு சட்டம் என்பது ஏமாற்று வேலைன்னு புரிஞ்சுக்கலாம்.
சார், நீங்க அந்த காலத்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான் பாடுவார். சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கு, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்கு. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. இதுதான் திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் சாதியை ஒழிக்க முடியாது. இது சட்டத்தால் காப்பாற்றப்படுகிற செயல் அல்ல. இமானுவேல் சேகரனையே காப்பாற்ற முடியாத சட்டம் கவினையை காப்பாத்தும்? எவ்வளவு பெரிய சிந்தனையான அவன், ஒரு இராணுவ வீரன், சமூகத்துக்கான போராளி, ஒரு இராணுவ பயிற்சி பெற்றவன். எப்போ ஆங்கிலேயர் காலத்துல ஆங்கிலேயர்கிட்ட படை வீரராக இருந்தவன், அவரையே காப்பாற்ற முடியாது இந்த சட்டம் உங்களை என்னையும் கவினிமா காப்பாற்றும்? சட்டம் முக்கியம் அல்ல, சமூக சீர்திருத்தம் தான் முக்கியம். அதுக்கு ஒரே வழி பட்டியல் வெளியேறு. அதை தாண்டி எங்கேயுமே இல்லை. சுத்தி சுத்தி அங்கதான் நிற்குது,
இன்றைய முதலமைச்சருக்கு இந்த புரிதல் இருக்குமா?
இருக்காது.
எதனால திராவிட மாடல் முதலமைச்சர் இல்லையா?
ஏன்னா இல்லை திராவிட மாடல் முதலமைச்சர் திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரையுமே சொல்றேன். எங்க சாதி ஆதிக்கம் அதிகமா இருக்கோ அங்கிருந்து தான் வேட்பாளர்கள் எடுக்கிறார்கள், சாதியை ஆதரிக்கிறார்கள்.
எண்ணிக்கை அடிப்படையிலையா சார்?
பெரியாரை பேரை சொல்லி பெரியாரை காலி பண்ணதே அண்ணாதுரை தான், கருணாநிதி தான். இரண்டு பேரும் தான் பெரியாரை காலி செய்த மிகப்பெரிய இந்த திராவிட இயக்கத்தினுடைய துரோகின்னு சொல்லலாம்.
அந்த தொடர்ச்சியில முதலமைச்சரும்
ஏன்னா ஆமா ஆமா, நீங்க Tirunelveli யில ஒரு தேவேந்திர குல வேளாளரை திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் மாவட்ட செயலா போடுறதுக்கு தெம்பு திராணிய முதுகெலும்பு இருக்கா? வடக்க ஆதிகுடி பறையர் தனியா நின்று இந்து மதத்தை எதிர்த்தவர்கள் அவர்கள். அம்பேத்கர் சொல்றாரு, இந்து கேவலமான இந்து மதத்தில் நான் பிறந்துட்டேன்யா, தண்ணி பள்ளிக்கூடத்தில் போகும்போது தொண்டையெல்லாம் வறண்டு போகும், நான் போய் இந்த பானையை தொட்டா தீட்டாயிரும். மேல் சாதிக்கார பையன் பள்ளிக்கூடத்துல தண்ணியை ஊத்துறா, எங்க இப்படி குடிக்கணும். அவன் எப்போ அவனுக்கு தண்ணி ஊத்துறோன்னு எனக்கு தோணுதோ, அவனுக்கு தோணுதோ, அப்பதான் அவன் ஊத்துவான். ஒரு குழந்தை சொல்லுது, அம்பேத்கர் என்ற சிறுவன் பள்ளிக்கூடத்துல சொல்றான். அப்போ என்னுடைய இனத்தை நான் விடுதலை செஞ்சே ஆகணும், அதுக்காக தான் ஊர் ஊரா கப்பல்ல போய் ஊர் ஊரா போய் இந்த மக்களை விடுதலை செய்யாமல் என்னுடைய மரணம் இருக்காது. இந்துவாக பிறந்து விட்டேன், இழிவான
இந்துவாக சாக மாட்டேன், சாக மாட்டேன்.
இந்துவாக நான் சாக. இது ஒவ்வொருத்தனுக்கு அம்பேத்கரை படிக்கிற, பார்க்கிற, சிலை வைத்திருக்கிற, டாலர் போட்டிருக்கிற, ஊதா சட்டை போடுகிற அத்தனை பேருக்கும் வேத வாக்கு தான். அப்போ இந்து மதம்னா சனாதன அடுக்கு, சாதி அடுக்கு. இதை உடைப்பதற்கு சட்டத்தை போட்டா போதுமா? அம்பேத்கர் போடாத சட்டமா? அம்பேத்கருக்கு தெரியாத சட்டமா?
உலகத்தை ரெண்டே ரெண்டு பேர் தான் நீங்க உலகம் முழுக்க எல்லா புத்தகத்தையும் கரைத்து குடித்திருக்கிறார்கள். ஒருவர் மார்க்ஸ், இன்னொரு அம்பேத்கர்.
இன்னொன்னா அம்பேத்கர்.
யோ வெளியே போய் நான் பூட்ட போறேன், பல்கலைக்கழக வளாகத்தில் இருக்கக்கூடிய நூலகத்துல என்னை உள்ள விட்டு பூட்டிட்டு போயிரியா. சோறு வேண்டாம், சோறு வேண்டாம், தண்ணி வேண்டாம்.
16 மணி நேரம்,
இப்ப நீங்க எனக்கு கொடுத்தீங்களே டீ, அது வேண்டாம். எனக்கு என்னுடைய மக்களை விடுதலை பண்ண முடியாது. உள்ள வச்சு அவன் பார்த்து
16 மணி நேரம் இல்லையா படிக்கிறதுக்கு.
அப்போ இந்த மக்களை விடுதலை செய்வதற்காக நான் இப்போ லண்டனுக்கு போன மாதம் 5ஆம் தேதி போய் நீட்டி காலில் விழுந்த மார்க்ஸ் சமாதியில், இந்திய கம்யூனிஸ்டுகள் செய்த துரோகத்தை மன்னித்துக் கொள்ளுங்கள் மாமனிதர் மார்க்ஸ் அவர்களே. இந்த மக்களை விடுதலை செய்வதற்காக இந்தியாவில் எந்த கம்யூனிசம் இல்லாம போச்சு, எந்த அம்பேத்கரிசம் இல்லாம போச்சுங்க. எஸ்சி பட்டியலிருந்து இந்த மக்களை என்றைக்கு சம்மட்டியால் அடித்து உடைக்கப்படுகிறீர்களோ, அந்த சாதி நொறுக்கப்படுகிறதோ, அதை எரிக்கப்படுகிறதோ, அன்னைக்கு தான் இவன் என்ன சாதி அவன், சாதி இல்லாத ஒரு மனிதன் தான் சமூகத்தினுடைய அடையாளம்.
சரி,
அது என்று நடக்குமோ அன்றைக்கு தான் இந்த இனம் விடுதலை அடையும்.
அன்றைக்கு கவின் மாதிரியான கொலை.
234 சட்டமன்ற உறுப்பினர்கள், 540 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த தீர்மானத்தை போட்டு இதை எரிக்கிறாங்கல்ல, அன்றைக்கு தான் இந்த அம்பேத்கருடைய கனவு, பெரியாருடைய கனவு, மாமனிதர் மார்க்சுடைய கனவு நிறைவேறுகிற நாள், இந்தியா விடுதலை பெறுகிற நாள்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.